மாதானி மாதானி ஓ மாதானி.
மகாராஜா, என்ன மதனினா அம்மா குரல் கொடுக்குது?
எங்க அம்மாவா?
ஆமா, அது என்னன்னு ஏன்டா பையா யாரா கூப்பிடுறான்? அப்பாவுக்கு இப்பதான் பால் கொடுத்துங்கிறது.
டேய் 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 டேய், எங்க அம்மா போய் பால் கொடுத்துக்கிறாங்களா?
ஏ கேள்வி, பால் காய வச்சு கொடுத்துட்டான்.
நீ தான் சொன்ன மதனி கூப்பிட சொல்லி.
ஆமா, மதன்னா அம்மானு எனக்கு தெரியலனா கூட உனக்கு தெரியணுமா?
மதன் ஒரு தாய்க்கு சமம்.
தெரியறது இல்ல.
அட கண்ணாடி பண்ணி சொன்னதால அப்படி கூப்பிட்டேன்.
சரி, அதான விடு.
சரி, என்னன்னு கூப்பிடலாம்?
இப்போ வந்துக்கிறாங்களே அவங்க, உனக்கு என்ன வேணும்?
பங்காளி மனைவி, அண்ணியா வேணும்.
அண்ணின்னு கூப்பிடு.
ஏ அண்ணியே,
என் குழந்தைனாரு, குழந்தைனாரு.
ஐயோ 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 ஐயோ,
பார்த்தா அதான்
ஆ
தினம் இப்படிதான் பாப்ப பழகுது நீ.
ஆமா, பார்த்தா இப்பதான் பாத்ரூம் போயிரும் பழகுது கைக்கு.
அடாடா டேய், என் மானமே போச்சாடா. டேய் கம்மிட்டு போய் போடா. சரி விடு.
சரி சரி, அது விடு. சரி விடு, அது விடு.
அண்ணியை கூப்பிட்டா தப்பா போச்சு.
இது வருது.
முன்ன அம்மா குரல் கொடுத்தாங்க, இப்ப அண்ணி.
ஐயோ, அவங்கவுங்களுக்கு ஒரு பேர் இருக்குது.
ஓ, இந்த இவளுக்கு ஒரு பேர் இருக்குது இல்லையா?
ஆமா, அந்த அம்மா பேர் என்ன?
பேர் கூப்பிடலாமே. திரௌபதா.
ஆ, கூப்பிடு.
ஏ திரௌபதா திரௌபதா. ஓ திரௌபதா.
ஏ மைத்துனா மைத்துனா ஏ மைத்துனா.
இந்த கண்ணு பாரு, குமார் கண்ணாட்டமே இருக்குது.
எவ்வளோ அப்ப என்ன வச்சுக்கிறான் பத்தியாமா?
துரா துரா துரா.
ஏய் குரல் கேட்டுச்சா?
என்ன மகாராஜா
யாரு?
குரல் கேட்கல?
இல்லையே, நான் இந்த பார்த்து குமார் கண்ணு மாதிரியே இருக்குது.
எப்படி கட்சி மகாராஜா? ஏன் மகாராஜா எப்படி கட்சின்றா?
ஏ மைத்தூனா மைத்தூனா. ஓ காலை விட்டுணும் பத்தியாமா? மைத்தூனான்னு கேட்கல?
தமிழர் மகாராஜா அங்கிருந்து எனக்கு கேட்ட சத்தம் எப்படி தெரியுமா கேட்டுச்சா?
ஆ எப்படியா?
ஏ மயிர் துண்ணா மயிர் துண்ணா ஏ மயிர் துண்ணா.
மயிர் சொன்னானா?
நானாடா மைத்துனா?
ஆமா
ஏடா இட்லி போடுறான், அத்தை சொன்னாதவன் மயிரை துண்டுறான் பழுது.
ஏய், இந்த கம்மான் பேட்டியில இவனும் அவனும் சேர்ந்து காலையில பீத்துண்ணா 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 அப்படிதான்.
நான் இல்ல மகாராஜா, அப்பதான் காலு கிலோ எடப்பாடு சாப்பிடுறான்.
ஓஹோ, டேய் மைத்துனா, டேய் விடுங்கடா.
ஆமாண்டா, உடம்பு பார்த்தாவே பீ துண்டுறான் உடம்பு எப்படி?
அது திரௌபதி அணிதான் ஆனமுள்ளவளை ஆனான். இந்த நூற்றொருவருடைய அன்பு நீ வேண்டும் என்றவளை ஆனால் கொதித்திடம் கலந்தான் தொலைவினில் அழைக்கச் சொன்னான். இடத்தையே தர சொல்லாமல் நீ ஏ திரௌபதா, எங்களுடைய அன்பு உனக்கு வேண்டும் என்பவளேயானால் 101 இந்த கௌரவர்கள் அன்பு உனக்கு வேண்டும் என்பவளேயானால் என் அண்ணா உன்னை கொலுவில் அழைத்து வர சொன்னார். எதிர்த்து ஒரு வார்த்தை பேச முடியும். வா வா வா.
அட மாட்டே, அட மாட்டே. மாவிக்கு மரியாதை இல்லாம அட பொட்டனாயே வந்தாலே புத்தி இல்ல மைத்துனனே. அண்ணன் ராஜராஜாக்கள் சுய்ந்த சபைதனிலே பெண்கள் வரக்கூடாது என்று தெரிந்திருந்தோம்.
ஆ,
உங்கள் அண்ணன் எதற்காக என்னை அழைக்கின்றார் என்ற விவரத்தை கூறு.
விவரத்தை சொன்ன மாதிரியா? மன்னிய தர்மராஜன், மன்னிய தர்மராஜன், வலிய தூதாடி எங்கோ முன்னிலை நாடு நகரும் அவன் முழுதுமே தோற்றனப்பா. தன்னைய தோற்ற பின்பு உன்னைய தோற்ற நல்லவன் அவன் ஒடுங்கி நான் வந்து பாராய்.